ஓம் சக்தி. பிரசவ வேதனையும் மகிழ்ச்சியும். கருவுற்ற தாய் ஒருத்தி எவ்வாறெல்லாம் வேதனைப்படுகிறாள், பிரசவத்தின் போது எப்படியெல்லாம் தொல்லைகளை அனுபவிக்கிறாள், அவளே குழந்தை பிறந்த பிறகு எவ்வளவு மட்டற்ற மகிழ்ச்சியை அடைகிறாள். அதுபோலத்தான் நீங்கள் ஆன்மீகம் என்ற குழந்தையை பெறுகிற வரையில் தொல்லைகளும் வேதனைகளும் இருக்கும். என்று இல்லறத்தில் இருப்பதாலும் விஞ்ஞான காரணங்களாலும் பணத்தாலும் குழப்பங்கள் தொல்லைகள் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டு வருகின்றன. ஆன்மீகம் என்ற குழந்தையை பெறுகிற வரையில்தான் உங்களுக்கு தொல்லைகள். அதை பெற்றுவிட்டால் மகிழ்ச்சியில் நீங்கள் திளைக்கலாம். ஆன்மீகம் என்பது ஒரு தேன்கூடு போன்றது. தேனீக்கள் பல இடங்களில் பறந்து சென்று தேனை சேகரித்து வைக்கின்றன. மனிதன் ஒரு தீப்பந்தத்தின் துணையுடன் தேனீக்களை விரட்டிவிட்டு தேனடையை பறித்து கொள்கிறான். கூடு கலைக்கப்பட்டாலும் தேனீக்கள் மனம் தளர்வதில்லை. மீண்டும் தேன்கூடு கட்டும் முயற்சியில் இறங்குகின்றன. அதுபோல ஆன்மீகத்திற்கும் காலந்தோறும் எதிர்ப்புகள் வந்தபடி இருக்கும். எந்த எதிர்ப்பு வந்தாலும் ஆன்மீகத்தை அழித்துவிட முடியாது. அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.